அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழகம் முழுவதுமே மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயமாக இருப்பது தாங்க கணக்கன்பட்டி சித்தரின் சீவ சமாதி தாங்க. பழனி அப்படின்னாவே நம்மளுடைய நினைவுக்கு வருவது அறுபடை வீடுகளில் ஒன்றான முருகனின் மிக பெரும் ஆலயம் மட்டும்தாங்க. ஆனால் தற்போது நிலவரம் அது மட்டும் இல்லாமல் கணக்கன்பட்டி சித்தர் சீவ சமாதியை பார்க்க மக்கள் அனைவருமே தினந்தோறுமே பங்குப்படை எடுத்து வண்ணம் இருக்காங்கன்னு சொல்லலாங்க. யார் அந்த கணக்கன்பட்டி சித்தர்? வாருங்க, அவரை பற்றி நம்ம முழு வாழ்க்கையை பார்ப்போங்க. இந்த கோவிலுக்கு சென்றால் என்னென்ன மாற்றங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்கலாங்க. நேற்று அமாவாசை பூஜையிலும் பல அதிசயங்கள் நடந்திருக்காக தான் சொல்லியிருக்காங்க. அந்த என்ன அதிசயம் அப்படிங்கிறதையும் ஃபுல்லாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பழனியில் இருந்து சுமார் 7 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவிலானது அமைச்சிருக்காங்க. இந்த கணக்கன்பட்டி என்னும் ஊர் தற்போது இருந்து சுமார் 10 வருடங்களுக்கு முன்பு இங்கு ஒரு அழுக்கு துணியுடன் எண்ணற்ற அற்புதங்களை நிகழ்த்தி வந்தவர் தான் இந்த பழனிசாமி சித்தருங்க. பொது வாழ்வில் நாட்டம் கொண்ட இவர் என் நேரமும் முருகப்பெருமான் மற்றும் அவருடைய பெருமைகளை கூறும் கதையே அனைவர்கிட்டமும் சொல்லுவாங்க. அனுதினமும் கடவுளுக்கு பணியாற்றி இவர் வந்ததால் பச்சை நிறம் கொண்ட உடைகளை மட்டுமே இவர் ரொம்பவும் விரும்பி அணிவார் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் அவருடைய கையில் எப்போதுமே ஒரு அழுக்கு மூட்டையை சுமந்து கொண்டே தான் இருப்பார். இதனால் இவரை பார்த்து எண்ணற்றோருங்க கல்லால் எடுத்து அடித்து துரத்திய ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்குன்னே சொல்லலாங்க. ஆரம்பத்தில் இந்த கணக்கன்பட்டி சித்தர் கோவிலுக்கு ஒரு சில பேர் தாங்க வந்துட்டு போயிட்டு இருந்தாங்க. ஆனால் அவரோட புகழானது நாடு முழுவதுமே பரவ தொடங்கிடுச்சுங்க. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 50,000 பக்தர்கள் தரிசிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த சித்தரோட ஆலயமாகவே இந்த கணக்கன்பட்டி சித்தர் ஜீவ சமாதி அமைக்கப்பட்டிருக்காங்கன்னே சொல்லலாங்க. இந்த சித்தரோட ஆலயத்திற்கு சென்றாலே ஒரு விதமான புதிய உணர்வுடன் கூடிய அதிர்வலைகள் ஏற்படுவதை உங்களால் உணர முடியுங்க. நீங்கள் வேணால் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு முறை ஒரு நபர் தன்னோட மனதில் ஒன்று நினைத்து கொண்டு சித்தர் இருக்கும் இடம் வழியாக எதற்காக நடந்து கொண்டிருந்தார். அப்போது அவங்கக்கிட்ட சித்தர் கிழக்கு போய் வடக்கு போ அப்படின்னு சொன்னார். இவர் ஏதோ சொல்கிறாரு அப்படின்னு நினச்சிட்டு அவர் அதை கண்டு கொள்ளாமல் சென்ற அந்த நபரானது போயிட்டாங்க. அடுத்த நாள் எதர்ச்சியாக அவருடைய ஊரிலிருந்து கிழக்கு பக்கமாக சென்று அதுக்கப்புறம் வடக்கும் பக்கம் உள்ள ஊருக்கு சென்று இருக்காரு. அப்போது அங்கு ஒரு இடம் வாங்கியிருக்காருங்க. தற்போது அந்த இடத்துல அவருடைய வாழ்க்கை மிகவும் செல்வம் நிறைந்த வளர்ச்சி பெற்ற செல்வதாக மாறிய இருக்காருன்னு சொல்லலாங்க. அப்போதான் அவருக்கு தெரிஞ்சது. சித்தரோட வார்த்தைகளை உணர்ந்த அவர் உடனே சித்தரை பார்த்துட்டு ஆசையையும் பெற்றாருன்னு சொல்லலாம்.
அதே மாதிரி ஒரு நாள் வெளிநாட்டிலிருந்து ஒரு குடும்பம் பேச முடியாத தன்னோட குழந்தைக்காக பேச்சு வர பழனி முருகனை காண காரில் வந்து கொண்டிருந்தாங்க. அப்போது அந்த கார் கணக்கன்பட்டி வழியே வரும்போது அங்கு ஒரு பெரியவர் பச்சை வேஷ்டி சட்டையோட தலைப்பாகையுடன் வழிமறித்தார். இவங்களும் ரொம்ப பயத்தோட காரை விட்டு கீழே இறங்குறாங்க. அதுக்கப்புறம் நீ போய் ஒரு பிரியாணி பொட்டணம் வாங்கி வா அப்படின்னு இவர் சொல்கிறாரு. அவங்க நாங்கள் சுத்தம் சைவம் சாமி அப்படின்ட்டு சரி என்ன பண்ணுறது இவர் கேட்குறாரு. இவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்பவும் முழிச்சாங்க. அதனால் அருகில் இருந்தவங்க சாமி சொல்கிறத நீங்கள் செஞ்சிடுங்க, சாமி ரொம்பவும் சக்தி வாய்ந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. மூக்கை பிடிச்சு கொண்டு அவங்க அந்த பொட்டணத்தை, பிரியாணி பொட்டணத்தை வாங்கி வந்தாங்க அந்த பெண்மணி. இந்த சாப்பாட்டை அந்த பையனுக்கு கொடு அப்படின்னு இவர் சொல்கிறாரு, பழனிசாமி ஐயா சொல்கிறாரு. அந்த பெண்மணியானது பொட்டலம் பிரித்து பார்த்ததும் அந்த பெண்மணி வாங்கி வந்த பிரியாணி பொட்டணத்தில் சாம்பார் சாதமாக மாறி இருந்தது. இதை கண்டு ரொம்பவும் ஆச்சரியமாயிட்டாங்க. கையெடுத்து வணங்கிட்டு பழனி நோக்கி சென்றாங்க. அப்போது அவங்களோட காருக்கு எதிரில் ஒரு வண்டி வந்தது. அதை கண்ட அந்த சிறுவன் அம்மா வண்டி அப்படின்னு கத்தினான். உடனே அந்த சிறுவனுடன் இதை சற்றும் எதிர்பார்க்காத அந்த பெண்மணி சாமியோட மகிமை கண்டு ஆனந்த கண்ணீர் வடித்தாங்க. அவர் இருக்கும் திசை நோக்கி வணங்கினாங்க. இவ்வாறாக பல பேரோட கர்ம வினைகள் அனைத்தையுமே தீர்த்து அவங்களோட வாழ்க்கையை மாற்றியவராக நம்முடைய கணக்கன்பட்டி சித்தர்னே சொல்லலாங்க. இவரோட கோவிலுக்கு யார் சென்றாலுமே போய் அந்த கல் எடுத்து அங்கே போடு, இங்கே கூடு கட்டு என்று அப்படின்னு சொல்லுவார். உடனே ஒரு முறை ஒருவர் வந்து நிலம் வாங்க இவங்ககிட்ட உத்தரவு கேட்கும்போது கிழக்கு போய் வடக்கு போ அப்படின்னு சூசகமாக இவர் சொல்லிட்டாரு. உத்தரவு கேட்க வந்தவர் 2 நிலம் பார்த்துருக்கிறாரு. அதில் ஒன்று வடக்கில் இங்குள்ளது, அதன் வழி கிழக்கு பார்த்து இருக்குதுன்னு சொல்லலாம். கிழக்கு போய் வடக்கு போ என்று சுவாமி இதைத்தான் சூழ்சகமாக சொல்லியிருக்காரு அப்படின்னு நினச்சிட்டு அவரும் அந்த நிலத்தை வாங்கி வளர்ச்சி ரொம்ப அடைந்திருக்காருன்னே சொல்லலாங்க. இவரோட சீவ சமாதிக்கு சென்றால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் உண்டாகுன்னே சொல்லலாங்க. இவரோட சீவ சமாதியில் ஒரு நல்ல அதிர்வழிவுகள் நன்றாக உணரலாங்க. பழனி பேருந்து நிறுத்தத்தில் இருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குன்னு சொல்லலாங்க. பஸ் வசதியும் ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. ஓம் சத்குரு கணக்கன்பட்டி மூட்டை சாமிகளே போற்றி என்ற மந்திரத்தையும் நீங்கள் சொல்லலாங்க. இதனால் உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்படும்னு சொல்லலாங்க. இந்த கணக்கன்பட்டி கோயிலுக்கு செல்கிறவங்க மறக்காமல் அந்த பூஜை பொருட்கள் 50 ரூபாய் என்னவோ சொல்லி கொடுப்பாங்க. அந்த பூஜை பொருட்கள் வாங்கி அவங்களோட வாழ்ந்த இடத்துல எல்லாமே பூவெல்லாம் போட்டுட்டு போங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்குங்க. நீங்கள் ஏதாவது கோரிக்கை வைக்கிறதா இருந்தால் அவரை நினச்சி மனதார நினச்சி நீங்கள் கும்பிட்டு வாங்க. நிச்சயமாக ஒரு 5-6 வாரம் நீங்கள் போனீங்களாவே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கே தெரியுங்க.
இதை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி அங்கே பூஜைகள் நடக்குங்க. அந்த பூஜையில் கலந்து கொள்வது ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. அனைவருமே அந்த பூஜையில் கலந்துக்குவாங்க. அந்த பூஜையில் போய் உட்காந்துட்டு ஒரு 10 நிமிஷம் நீங்கள் உட்காந்து பாருங்கள். அப்படியே எல்லாத்தையும் மறந்துட்டு ஒரு செகண்டாவது நீங்கள் தூங்காமல் இருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த கோவில் தாங்க சித்தர் கணக்கன்பட்டி மூட்டை சாமி கோவிலுங்க. இந்த கோவிலுக்கு செல்றதுனால திருமண தடை இருக்கிறவங்க இந்த கோயிலுக்கு நீங்கள் தொடர்ந்து ஒரு 5-6 மாதம் போயிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு கூடிய விரைவில் இது நடக்குன்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்குறவங்களும் இந்த கோயிலுக்கு நீங்கள் சென்று வாங்க. நிச்சயமாக உங்களுடைய மாற்றம் சிறப்பாகவே மாறுங்க. அதே மாதிரி கடன் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, வேறு எந்த பிரச்சனை இருந்தாலுமே, உடல் ரீதியான பிரச்சனை இருக்கிறவங்களுமே இந்த கோவிலுக்கு நிச்சயமாக சென்று வாங்க. உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் இருக்குன்னே சொல்லலாங்க. ஆரம்ப காலத்தில் சித்தரோட அற்புதங்களை கண்டு பல பேரும் அவருக்கு புதிய உடைகள் மற்றும் உண்ண உணவும் வாங்கி பல பேர் கொடுத்தாங்க. இதனை விரும்பாத சித்தர் அவங்கள அடித்து துரத்த ஆரம்பிச்சிட்டாரு. சித்தரோட ஆலயத்திற்கு சென்றாலே ஒரு விதமான புதிய உணர்வுடன் கூடிய அதிர்வளைவுகள் ஏற்படுவதை உங்களால் உணர முடியுங்க. அதே மாதிரி அங்கே சாப்பாடு போடுவாங்க பாரு, அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த கோயிலுக்கு சென்று நீங்கள் ஒரு டைம் சாப்பிட்டு பாருங்கள். நம்ம வீட்டில் சாப்பிட்ற சாப்பாட்டுக்கும் அங்கே போகிற சாப்பாட்டுக்கும் என்ன ஒரு டிஃப்ரெண்ட்டுன்னு உங்களுக்கே தெரியும். இந்த கோவிலானது காலையில் 7 மணி முதல் இரவு 9 மணி வரைக்கும் இந்த கோயிலோட நடை திறந்திருக்குங்க. மேலும் அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினங்களில் மிகவும் பிரசித்தி பெற்ற பூஜைகள் இங்கு சிறப்பாக நடைபெறுங்க. கணக்கன்பட்டி சித்தர் ஜீவ சமாதியை பார்க்க வரும் பக்தர்களுக்கு இடைவிடாத அன்னதானம் நடந்து கொண்டே இருக்குங்க. ஒரே நேரத்தில் 1000 வாகனங்கள் நிற்கக்கூடிய அளவுக்கு இங்கு இடங்கள் அமைக்கப்பட்டிருக்காங்க. இந்த கோவிலானது பழனியிலிருந்து கணக்கன்பட்டிக்கு 10 நிமிஷத்திற்கு ஒரு முறை ஒரு அரசு பேருந்து எந்த நேரமே இயங்கிக் கொண்டே இருக்குங்க. நீங்கள் செல்றவங்க இந்த கோவிலுக்கு சென்று வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்பவும் சிறப்பாகவே மாறும்னு சொல்லலாம். இந்த கணக்கன்பட்டி கோவிலுக்கு செல்லும்போது பச்சை நிற ஆடைகளை அணிந்து செல்வது ரொம்பவும் சிறந்ததுங்க. கணக்கன்பட்டி சித்தரோட ஹிஸ்டரியை பார்ப்போங்க. கணக்கன்பட்டி சித்தர் திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் பிறந்தவர். இவருடைய இயற்பெயர் பழனிசாமிங்க. இவர் தன்னுடைய வாழ்வையை பொது வாழ்வில் அர்ப்பணித்து கொண்டு இவர் தினமுமே கடவுளுக்காக பணியாற்றக்கூடியவருங்க. இவருடைய உடல் முழுவதும் பச்சை நிறம் கொண்ட சட்டை மற்றும் அழுக்கான வேட்டியை மட்டுமே இவர் அணிந்திருப்பார். அது மட்டும் இல்லாமல் இவர் ஒரு பெரிய மூட்டையை எப்போதுமே வைத்து கொண்டே இருப்பாருங்க. அதனை எங்கு சென்றாலுமே தூக்கி கொண்டே செல்வார். அந்த மூட்டையை யாரேனும் தொட வந்தால் மிகவும் கோபமாக கத்தி அவங்கள விரட்டி விடுவார். அது மட்டும் இல்லாமல் கடவுளின் அனுகிரகத்தினால பல்வேறு வகையான அற்புதங்கள் நிகழ்த்தி பிறகு சீவ சமாதியும் அடைந்து விட்டாருன்னே சொல்லலாங்க.
இங்கு அவர்களுடைய பக்தர்கள் ஆலயம் அமைத்து வழிபட்டு வராங்க. மேலும் இவரை தரிசிக்க தினமுமே ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கு செல்வதை வழக்கமாக வைத்திருக்காங்கன்னு சொல்லலாங்க. காலை 6 மணி முதல் மதியம் 1 மணி வரைக்கும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரைக்கும், காலை 7 மணிக்கு சிறப்பு மண்டல பூஜை நடத்தப்படுறாங்க. இந்த பூஜையில் கலந்துக்கிறது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததாகவே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் அமாவாசை பௌர்ணமி நாட்களில் மிகவும் சிறப்பு வாய்ந்த பூஜைகள் நடைபெறுங்க. அந்த பூஜையில் நீங்கள் கலந்து கொள்றதுனால உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே தீருன்னு சொல்லலாங்க. இந்த வீடியோவில் கணக்கன்பட்டி சித்தர் ஹிஸ்ட்ரியை பார்த்தங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கணக்கன்பட்டி சர்க்குருவை பிடிக்குன்னா சர்க்குருவே போற்றி என்ற மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். All views, thank you.